என்னது, இந்த ஒரு Stone old players கிட்ட மட்டும்தான் இருக்குமா, நியூ பிளேயர்ஸ் கிட்ட இருக்காதா? அட ஆமாங்க, இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு ஸ்டோன் வந்து ஓல்டு பிளேயர்ஸ் கிட்ட மட்டும்தான் இருக்கும். நியூ பிளேயர்ஸ் கிட்ட இருக்கிறது சான்ஸே கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏன்டா இருக்காது, நியூ பிளேயர்ஸ் கிட்ட எப்படி எல்லாமே இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது வந்து இப்போ வந்து தூக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னாடி வந்து அந்த ஸ்டோனை வச்சு எதுவும் பண்ண முடியாத மாரி தூக்கிட்டானுங்க. ஆனால் நம்ம ஓல்டு பிளேயர்ஸ் கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் இப்போ கூட ரெண்டு மூணு நாலு பத்து பதினஞ்சுன்னு இருக்கும் எல்லாருக்கிட்டேயுமே. என்கிட்டயே சொல்ல போனால் அந்த ஸ்டோன் வந்து ஒரு ஆறு ஏழு இருக்கும். அது என்னடா ஒரு ஸ்டோனு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த ஒரு ஸ்டோனை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சிக்ஸ் கே சப்ஸ்கிரைபர் போகிறதுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் தேவைப்படுது. ஸோ பார்க்குறவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா. நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஸோ பாரெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா. நீங்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மனசு வராமல் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த லைக்கால் நிறைய பேர் ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ நீங்கள் லைக் ஆச்சு பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் ஆச்சு பண்ண தேவையில்ல. லைக் பண்ணிங்கன்னா அவங்களாச்சும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ பார்க்குற எல்லோரும் ஒரு ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணிட்டு பாருங்கள். சரி வாங்க அந்த ஒரு ஸ்டோனை பார்க்கலாம். இப்போது ஸ்க்ரீனில் ஷோ ஆகுது இந்த ஒரு ஸ்டோனை தான் சொன்னேன். இந்த ஒரு ஸ்டோன் வந்து ஓல்டு பிளேயர்ஸ் கிட்ட மட்டும்தான் இருக்கும், நியூ பிளேயர்ஸ் கிட்ட சான்ஸே கிடையாது தான் சொல்லணும். இந்த ஒரு ஸ்டோனு நீங்கள் ஓல்டு பிளேயராக இருந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த எமோஜை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர்கிட்ட இந்த ஸ்டோன் இருக்குதுன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன்.